கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவரும் நலமாயிருப்பீங்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க போகிற வேத பகுதி ஏசாயா 51:7. நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். மனுஷருடைய நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் நாம் என்ன பண்ணுமா, கலங்காமலும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க வேதத்தை, அவருடைய வேதத்தை இருதயத்துல பதித்து வைத்திருந்தோம். அநேக நேரங்கள்ல ஒரு சின்ன பாடு, ஒரு உபத்திரம் ஒரு மனுஷன் மூலமாய் வருகிறது என்னும் பொழுது உங்க இருதயத்துல ஒரு பயம் உண்டாகிறது, ஒரு கலக்கம் உண்டாகிறது. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவர்களுடைய மனுஷனுடைய தூஷணத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி எல்லா காரியங்களுக்கும் பயப்படும் பொழுது நீங்கள் ஆண்டவருடைய வேத வசனத்தை விட்டு பின்வாங்குகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்க உலக பிரகாரமாய் ஜெயிக்க முடியாமல் அநேக சோதனைகள்னால சிக்குண்டு பின்வாங்கி போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்கு வேலை ஸ்தலங்கள்ல அநேகர் உங்களை தூஷிக்கலாம், அநேகர் உங்களை துக்கப்படுத்தலாம். ஆனால் அவர்களுடைய தூஷணங்களுக்கும் அவருடைய நிந்தனைகளுக்கும் நீங்க கலங்காமலும் பயப்படாமலும் தைரியமா இருக்கும் பொழுது, தேவனுடைய வசனத்தை இருதயத்தில் வைத்து வைத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை மென்மேலும் உயர்த்துவார், கர்த்தர் அந்த பயங்கள்ல இருந்தெல்லாம் உங்களை விலக்குவார். நீங்க பயப்பட வேண்டிய ஒரே ஒருத்தர் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நீங்க நீதியை பின்பற்றுறீங்களா, உத்தமமா இருக்கிறீங்களா, அவருடைய வசனத்தை இருதயத்துல வைத்து எப்பொழுது அதன்படி நடக்கிறவர்களா இருக்கும் பொழுது யாருக்குமே பயப்பட வேண்டியது இல்லைங்க, யாருக்குமே அஞ்ச வேண்டியது இல்லைங்க. பயப்படாம தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை அவர்களுடைய நிந்தனையிலிருந்து உங்களை விலக்கி காப்பாற்றுவார். இந்த வசனத்தின் மூலம் அதை நாம் கற்றுக்கொண்டோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஒவ்வொருவரும் தங்கள் இருதயத்திலேயும் தங்கள் அப்பா தகப்பன் அப்பா வேலை ஸ்தலங்கள்ல அவர்கள் போகிற காரியங்கள் அப்பா தகப்பன பயம் கலக்கம் அப்பா பிடித்திருக்கிறதே சுவாமி. அந்த பயங்கள் கலக்கங்கள் எல்லாரையும் விட்டு எடுத்து போடுங்க சுவாமி. அவர்கள் பயப்படாமல் தைரியமாய் நிற்க எல்லா சூழ்நிலையிலும் உம்மை பிடித்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய வசனத்தை இருதயத்தில் வைத்துக் கொண்டு எதற்கும் அஞ்சாமல் உமக்கு நேராக உத்தமமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.